ஒரு தகவலானது அனைவரது மனதையும் மிகவும் வேதனைப்படுத்தும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதாவது இலங்கையரிடையே மனநலம் பாதிக்கப்பட்டவருடைய எண்ணிக்கையானது தற்பொழுது அதிகரித்து கொண்டே செல்கிறது. கடந்த வருடம் 16.1 வீதமாக காணப்பட்ட போதிலும் இந்த வருடம் 19.4 அதிகரித்துள்ளது. இருப்பினும் இதனுள் ஒரு அதிர்ச்சிகரமான தகவல், இந்த மன அழுத்தமானது 10 தொடக்கம் 24 வயதினருக்கு உட்பட்டவருக்கே அதிகமாக காணப்படுகின்றதாக தெரிய வந்துள்ளது. அதாவது இலங்கையில் வசிக்கின்ற 10 தொடக்கம் 24 வயது பிரிவினருக்கு உட்பட்டவர்களுள் 37 வீதமானவர்களுக்கு வந்து இந்த மன அழுத்தம் காணப்படுகின்றதாக தெரிய வந்துள்ளது. இதில் 7 வீதமானவர்கள் வந்து தற்கொலைக்கு முயற்சி செய்துள்ளனர். இந்த தகவலை கேட்கும் போது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? நிச்சயமாக இதற்கான விழிப்புணர்வுகளை மக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும். சிறுவர்களே எமது நாட்டினுடைய மிகவும் முக்கியமான அங்கம். அதாவது 10 தொடக்கம் 24 வயதினருக்கு உட்பட்டோர் என்பது சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் தான் அடங்குகிறார்கள். அந்த வகையில இவர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகின்றது? வயது முதிர்ந்தவர்கள் என்றாலும் பரவாயில்லை, அதாவது நாம் இறக்க போகின்றோமோ என்ற பயம் அவர்களுக்கு காணப்பட்டு மன அழுத்தம் ஏற்படலாம். அல்லது தாய் அல்லது தந்தையர், அதாவது குறிப்பிட்ட 25 தொடக்கம் 40 வயதுக்கு உட்பட்டவர்கள் என்றாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு குடும்ப சுமைகள், வீட்டுக்கு தேவையான நிதி பிரச்சனைகள், சமூகத்தில் எதிர்நோக்குகின்ற பல்வேறு சவால்கள், அதற்காக அவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுகின்றது என்று எண்ணலாம். ஆனால் இந்த 10 தொடக்கம் 24 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு ஏன் மன அழுத்தம் ஏற்படுகின்றது? முதலாவதாக, அதாவது தற்பொழுது நாட்டில் அதிகரித்து வருகின்ற சிறுவர் துஷ்பிரயோகங்கள், வன்முறைகள் மற்றும் பாலியல் தொந்தரவுகள், இதுவே மிகவும் பிரதான காரணமாக இருக்கின்றது. அதாவது தற்பொழுது நாட்டில் இவ்வாறான பிரச்சனைகள் வந்து அதிகரித்து வந்துள்ளது. அது மட்டுமல்லாது தற்பொழுது காணப்படுகின்ற தொலைபேசியினுடைய பாவனை, அதாவது தற்பொழுது சிறுவர்கள் வந்து அதிகமாக தொலைபேசியில் மூழ்குகிறார்கள். இதனாலே அரசாங்கத்தினால் தற்பொழுது ஒரு சட்டமும் கொண்டு வரப்பட்டிருந்தது. 14 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் வந்து தொலைபேசி பாவிப்பதை வந்து தடை செய்ய வேண்டும் என்று. அவ்வாறான பிரச்சனைகளாலும் இந்த மன அழுத்தமானது அதிகரித்து கொண்டு செல்கின்றது. பிள்ளைகளுக்கு காணப்படுவது எமக்கு தெரிவதில்லை. இருப்பினும் நாம் எமது பிள்ளைகளை வந்து சரியாக அவதானிக்க வேண்டும். அவர்களில் ஏதேனும் மாற்றங்கள் தெரிகின்றதா? அவ்வாறு தெரியும் பட்சத்தில் அதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். தற்பொழுது அதிகமாக இளைஞர்கள் தொலைபேசியில் வந்து பல்வேறு விளையாட்டுகள், அதாவது PUBG, free fire போன்ற பல்வேறு கேம் விளையாட்டுகள் காணப்படுகின்றது. அதற்குள் போகும்போது நேரம் போவதே தெரியாது. அதாவது என்ன எம் கண்முன்னே நாம் பார்த்திருக்கின்றோம். அவ்வாறான விளையாட்டுக்களை விளையாடுவதன் மூலம் எமது மூளையில் உள்ள செல் கலன்கள் வந்து இறக்கச் செய்கின்றது. ஆகவே அவ்வாறான விளையாட்டுக்களை தவிர்ப்பதும் ஒரு சிறந்த செயற்பாடாகும். அது மட்டுமல்லாது சிறுவர்களை வந்து தாய் அல்லது தந்தை தங்களுடைய குடும்ப சுமை, தமது குடும்பத்தை வந்து கொண்டு நடத்துவதற்கு நிதி போதாமையினால் வந்து வெளிநாட்டுக்கு செல்கின்ற சந்தர்ப்பங்களாலும் இந்த மன அழுத்தம் வந்து ஏற்படலாம். அவ்வாறு பெற்றோர்கள் விட்டு செல்லும் போது அந்த சிறுவர்கள் வந்து தனிமைப்படுத்தப்படுகிறார்கள். அதாவது தந்தை அல்லது தாய் மீது அதிக பாசத்தை கொண்டிருந்த சிறுவர்கள் இவ்வாறு விட்டு செல்லும் போது அது அவர்களுக்கு அந்த பாதிப்பானது மிகவும் அதிகளவான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. இதனாலும் இந்த மன அழுத்தம் வந்து ஏற்படலாம். இன்னும் ஒரு முக்கியமான விடயம், தற்பொழுது நமது நாட்டில் காணப்படுகின்ற கல்வி செயற்பாடுகளானது மிகவும் பாரதூரமாக காணப்படுகின்றது. அதாவது தரம் 5 மாணவர் என்றது ஒரு சிறு பிள்ளைகள், அவர்களுடைய வயது 10. அந்த சிறு பிள்ளைகளுக்கு ஒரு போட்டி பரீட்சையை உருவாக்கி அந்த போட்டி பரீட்சையின் மூலம் கூட அவர்களுக்கு மன அழுத்தம் வந்து அதிகமாக ஏற்படலாம். அந்த ஸ்காலர்ஷிப் பேப்பரை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் காணப்படுற ஒவ்வொரு அந்த வினாத்தாள்களும் வந்து மிகவும் ஹெவியாக காணப்படும். பல்கலைக்கழகம் முடித்த எங்களாலேயே அதில் சில கேள்விகளை வந்து செய்கிறதுக்கு கடினமாக இருக்கும். அவ்வாறான வினாக்களை இந்த தரம் 5 மாணவர்களுக்கு கொடுக்கும் போது அதனாலேயும் அவர்களுக்கு சரியான ப்ரெஷர். தரம் 5 மாணவருடைய பெற்றோர்கள் வந்து அவர்களுக்கு கொடுக்கின்ற அழுத்தங்கள், அவள் படிச்சிட்டால் அவள் பாஸ் பண்ணிட்டால் நீயும் கட்டாயம் பாஸ் பண்ணணும், அதாவது அந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணாட்டி அந்த பிள்ளைக்கு லைஃபே இல்லைன்ற மாதிரி பேரண்ட்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க பிள்ளைகளுக்கு. அவ்வாறான காரணங்களாலும் இந்த மன அழுத்தமானது அதிகரித்திருக்கும். அதான் ஆரம்பத்திலேயே நாங்கள் பார்த்தோம்னா அந்த மன அழுத்தத்தினுடைய வயதை பாருங்க, சரியா 10 வயது, 10 வயது தொடக்கம் 24 வயது. ஆகவே அந்த 10 வயது மாணவருக்கு மன அழுத்தம் ஏற்படுகின்றது என்றால் மிகவும் பிரதான காரணம் தரம் 5 புலமை பரீட்சையில் பரீட்சை. ஆகவே நான் இதில் கூறின இந்த விடயங்களில் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயங்கள் ஏதேனும் காணப்பட்டால் அந்த விடயங்களை தவிர்த்து நீங்கள் மன அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு தியானம், உடற்பயிற்சி மற்றும் நண்பர்களோடு இலத்திரனியல் பாவனைகளை தவிர்த்து சக நண்பர்களோடு பழகுங்கள். அவ்வாறான செயற்பாடுகள் மூலம் இந்த மன அழுத்தத்தை குறைத்து கொள்ள முடியும். மற்றும் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை காணப்பட்டால் உங்களோட வீட்டில் காணப்படுற பெற்றோர்களுக்கு அதனை எடுத்து கூறுங்கள். தயவு செய்து பெற்றோர்களிடம் மறைக்காதீர்கள். அவர்களிடம் கூறும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை காணப்படுகிறதோ நிச்சயமாக அந்த பிரச்சனைக்கான தீர்வு வந்து கிடைக்கும். மற்றும் இந்த மன அழுத்தம் சம்பந்தமான விடயங்களை கதைக்கும் பொழுது நேற்றைய தினம் இலங்கையில் இடம்பெற்ற இரண்டு முக்கியமான சம்பவங்களை பற்றி தான் குறிப்பிட போகிறேன். அதாவது யாழ்ப்பாணத்தில் வந்து சிறுமி ஒருவர் வந்து தவறான முடிவெடுத்துள்ளார். இதற்கு காரணம் கூட மன அழுத்தம். அந்த சிறுமிக்கு ஏதேனும் பிரச்சனை காணப்பட்டிருக்கும். அந்த பிரச்சனையை வந்து இவர் செய்த பிழை என்னென்னு சொன்னால் அந்த பிரச்சனையை தனது பெற்றோர்களிடம் கலந்தாலோசிக்கவில்லை. அதனாலேயே இவர் இந்த முடிவினை எடுத்துள்ளார். தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார் இந்த சிறுமி. இதனை அறிந்து கொண்ட பெற்றோர் நோய்க்காக வண்டிக்கு அழைத்ததை தொடர்ந்து அவர்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இந்த சிறுமி ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என்று கூறிவிட்டு அந்த சிறுமியை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லாமலே சென்று விட்டார்கள். அதாவது அவர் ஏற்கனவே இறந்ததால வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதில் எந்த ஒரு பயனும் இல்லை என்பதனால். ஆகவே இந்த செயற்பாடும் ஒரு மன அழுத்தத்தால் ஏற்பட்டதாகும். அது மட்டுமல்லாது கலவல என்ற பகுதியில் காணப்படுகின்ற ஒரு தனியார் பாடசாலையில தற்பொழுது விடுமுறை காலம் என்பதனால் இலவச வகுப்புகள் வந்து அந்த பாடசாலையில இடம்பெற்றிருக்குது. அவ்வாறு இடம்பெற்ற வகுப்பிற்கு தரம் 3 மாணவி சென்றுள்ளார். இருப்பினும் அந்த மாணவி மீது ஆசிரியர் அத்துமீறல் செய்துள்ளார். அதாவது அத்துமீறல் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த இடத்தில் நான் அதை விரிவாக கூறவில்லை. ஆனால் இந்த இடத்தில் அந்த சிறுமி வந்து ஒரு சிறந்த ஒரு செயற்பாட்டை மேற்கொண்டு தனக்கு நடந்த பிரச்சனையை வீட்டில் சென்று தன் பெற்றோருக்கு வந்து தெரிவிச்சிருக்கிறார். எனக்கு இவ்வாறு இவ்வாறு நடந்தது. இவ்வாறு தெரிவித்ததால பெற்றோர்கள் வந்து காவல்துறையினர் முறைப்பாடு செய்து அவரையும் கைது செய்திருக்கிறார்கள். இந்த செயற்பாட்டை வந்து வீட்டில் சொல்லாமல் இருந்திருந்தால் நிச்சயமாக அந்த ஆசிரியரால் அந்த சிறுமி மேலும் மேலும் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தப்பட்டு சிறுமியானது தவறான முடிவை கூட எடுத்திருக்கலாம். ஆகவே இந்த சிறுமி, அதாவது தரம் 3 என்பது நான் நினைக்கின்றேன் அவருடைய வயது கிட்டத்தட்ட 8 வயதாக காணப்படும். அந்த 8 வயதில் அந்த சிறுமியானவர் சிறந்த முடிவினை எடுத்ததனால் தற்பொழுது அவருடைய வாழ்க்கையை அவர் காப்பாற்றி கொண்டுள்ளார். இவ்வாறு தான் நீங்கள் அனைவருமே செயற்பட வேண்டும். அது மட்டுமல்லாது மிகவும் முக்கியமான ஒரு செய்தி, அதாவது அம்பாறை மாவட்டத்தில் வந்து ஒரு பூனையானது 5 நபர்களை கடித்துவிட்டு தலைமறைவாகியுள்ளது. அதனை தேடும் நடவடிக்கை மேற்கொண்ட போது அந்த பூனையானது இறந்து கிடந்த நிலையிலேயே மீட்கப்பட்டுள்ளது. ஆகவே இது மிகவும் பயங்கரமான ஒரு சம்பவம். அதாவது எங்களுக்கு நாய் அல்லது பூனை கடித்துவிட்டு அது இறக்கும் பட்சத்தில் அதற்குரிய ஆபத்துக்கள் வந்து அதிகமாக காணப்படும். அதுவும் இது ஒருவரை கடிக்கவில்லை, 5 நபர்களை கடித்துள்ளது. ஆகவே இந்த பூனை தொடர்பான பரிசோதனையின் போது சிறந்த முடிவு கிடைக்காதனால் பூனையினுடைய தலையினை வெட்டி சென்றுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. இந்த இடத்தில் கூற வருவது என்னவென்றால், அதாவது தற்பொழுது மழை காலங்கள் என்பதனால் இவ்வாறு நாய் பூனைகள் கடிக்கும் பொழுது அதனுடைய தாக்கமானது அதிகமாகவே காணப்படும். ஆகவே அனைவரும் வந்து அவதானமாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் அண்ட் கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக எனது காணொளி உங்களுக்கு வந்து சேரும். நன்றி சொந்தங்களே, நான் உங்கள் டிலக்ஷி.